கேரளாவில் ஒருத்தர் மளிகை கடை வச்சுருந்துருக்கார். அவர் ஐயாவோட பக்தர். அவர் வந்து கேரளாவில் மளிகை கடை வச்சுட்டு ஐயா வந்து கும்பிட்டு கும்பிட்டு போயிருக்கார். நல்ல கடை நல்லா பிக்கப் ஆகி நிறைய இடங்கள்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டி ரெண்டு மூணு கடை வச்சு நல்லா சொத்தெல்லாம் பெருகி நல்லா இருந்திருக்கார். அங்கே என்ன பண்ணிக்காங்க, இவருடைய வளர்ச்சி பொறுக்காமல் அந்த ஊருக்காரங்க போறாமல் பிடிச்சவங்க அவருடைய இடத்தெல்லாம் பிடுங்கி அடித்து அவரோட இடத்தெல்லாம் போ போலியாக எழுதி வாங்கி ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பணம் விற்ற மாதிரி எழுதி வாங்கிட்டு துரத்தி விட்டாங்க. பண்ணுற பண்ணிக்கடா அப்படின்னு. அந்த ஊர் பெரிய ரவுடி போல், ஒன்றும் பண்ண முடியாது இவரால். அவர் அங்கேருந்து குடும்பத்தெல்லாம் கூட்டிகிட்டு சொந்த ஊருக்கே வந்துட்டார். வந்து நேரா சாமிகிட்ட வந்து அழுதுருக்காரு, சாமி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சாமி அப்படின்னு. சாமியும் ரெண்டு அறை விட்டு போடா, இதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டான்னு அப்படின்னு கத்திட்டே இருக்காரு. நான் ஒன்று அவர் அங்கே போனால் அவங்க அடிக்கிறாங்கன்னு தானே உங்கள்கிட்ட வந்தேன், நீங்களும் இப்படி பண்ணுறீங்களே சாமி, நான் எங்கே தான் போவேன் அப்படின்னு அழுதுகிட்டே ஊருக்கு போயிட்டார். அப்படி ஊருக்கு போனவர் கொஞ்ச நாள் கழித்து அவரை தேடி மலையாளத்துக்காரங்க அவங்க ஊருக்கே போயிட்டாங்க. மறுபடியும் நம்மளை தேடி அடிக்க வந்திருக்காங்கன்னு நினச்சி இந்த வடிவேல் காமெடி மாதிரி ஓடி ஒளிஞ்சிருக்காரு. அப்போ தான் தெரிஞ்சதான் அவர் வந்து, அப்பா உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறதுடா சாமி, உன்னை அட்ரஸ் கண்டுபிடிச்சி தேடங்காட்டியும் பரும்பாடாக போட்டாச்சு, என்னை மன்னிச்சிருப்பா, இந்தா உன் சொத்து, இந்தா உன்னுடைய கடை கடை எல்லாத்தையும் உன்கிட்ட ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டு காலில் விழுந்து கும்பிட்டு போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அப்போ கூட வந்து சொல்லிக்கிற ஒருத்தர், உன்ட சொத்தை பிடுங்கிட்டு எழுதி அனுப்பிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளையில் அந்த பெரிய ரவுடி கட்டில் போட்டு அந்த வீட்டு தோட்டத்து வாசலில் படுத்துருந்துருக்காரு. வானத்துக்கும் பூமிக்கும் ஐயா உருவம் நின்றுருக்குது அவ்வளோ உயரத்தில். பார்த்து அலறியிருக்கான். அப்படியே கட்டிலோடு தூக்கியிருக்காரு, தூக்கி நிற்க வச்சிருக்காரு வானத்தில். அவன் அலறி கத்தி கதறி அப்படியே க தடுமாறியிருக்கான். அப்படியே போட்டேன் இருக்கடம் தெரியாதுடா அப்படின்னாராம். டம்முன்னு கீழே விழுந்திருக்கான். காலில் விழுந்து கத்தி கதறி அழுதுருக்கான். மறுநாள் காலையில் என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு முதல் நாள் தானே கையெழுத்து வாங்கினோம் அப்படின்ட்டு அந்த மளிகை கடைக்காரரை ஐயாவுடைய பக்தரை தேடு தேடுன்னு தேடி ஒரு வாரம் அலைஞ்சு மதுரைக்கு வந்து அங்கேருந்து ராமநாதபுரம் போய் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு அப்புறம் வீடை கண்டுபிடிச்சி போய் இந்தாப்பான்னு சொத்தை கொடுத்துருக்காங்க. இப்படி சாமி வந்து நேரடியாக எதுவுமே நான் பார்க்கறதுக்கு நான் கேட்டுக்கிறேன் சாமி பயப்படாதவங்கெல்லாம் ஆறுதல் சொல்கிற சாமி இல்லை. சாமி வந்து நான் என்ன செய்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுருவாங்க. ஐயாவுடைய பக்தரை கை வச்சா என்ன ஆகுங்கிறது இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் அவன் சாமிகிட்ட வந்து கால் விழுந்து கும்பிட்டாரு மளிகை கடைக்காரர்.